ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு பொங்கல் கோல வீடியோவோட எதுக்கு நான் பொங்கல் கோலம் முதல்லையே போட்டு காமிக்கலை அப்படிங்கிற காரணத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். இது வந்து நான் போகி பண்டிகைக்கு உங்களுக்கு இந்த பொங்கல் கோலத்தை எப்படியாவது கொடுத்துடணும், அப்போ நீங்கள் எல்லோரும் பொங்கலுக்கு இந்த பொங்கல் கோலம் போடுவீங்க அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் நம்ம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்கிற மாதிரி கஷ்டப்பட்டு இந்த கோலத்தை போட்டுக்கிட்டு இருந்தேன். இது வந்து ஒரு பத்தொம்போது புள்ளி நேர் புள்ளி ஒன்று முடிய அந்த மாதிரி ஒரு பொங்கல் கோலம். நாலு பக்கம் பொங்க பானை வரும், பழம் விளக்கெலாம் வச்சு சூப்பராக இருக்கும். இதை எப்படியாவது உங்களுக்கு கொடுத்துடணும்னு பார்த்தேன். அது என்னென்னா நம்ம ஒரே வீட்டில் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் வந்துட்டுங்க. வருஷ பிறப்புக்கு முன்னாடி ஆரம்பித்ததுங்க. ஒரே வீட்டில் ஒவ்வொரு ஆளுக்காக வந்துட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்துச்சு, ரெண்டாவது எங்கள் சின்னம்மாளுக்கு வந்துச்சு, மூணாவது அவங்களுக்கு வந்துச்சு, நாலாவது பெரிய பாப்பாவுக்கு வந்துட்டு. அப்படியே ஒரே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு அலைஞ்ச பாடாக ஆயிட்டு, என்னடா செய்ய ஒன்றுமே நடக்க மாட்டேக்கே அப்படின்னு ஒரே கஷ்டமாக போயிட்டு, சரி நம்ம வந்து வீடியோவே போட வேண்டாம், அவளுக்கே முடியல பாப்பாவுக்கு, சரியான வரை நம்ம வீடியோ போடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அது கடைசியில் பார்த்தா டெங்கு காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டெங்கு காய்ச்சல் சரியாயிரும், ஒரு வாரத்தில் சரியாயிரும் அப்படின்னு பார்த்தா அது ரெண்டு வாரம் ஆயிட்டு. கடைசியில் பாப்பா நடக்கும்போது ரொம்ப கால் வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டா. சரி இனிமேயும் வச்சிட்ருக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் ஆஸ்பத்திரியில் செக்கப் பண்ணிவிட்டு அவங்க ட்ரிப் ஏற்றுனா தான் சரியாக வரும்னு சொல்லவும் ட்ரிப் ஏற்றி இப்போ ஓரளவு பரவாயில்ல. அதனால தான் அந்த வீடியோ கொடுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக போயிட்டு. அன்னைக்கு வந்து அவள் பரவாயில்லாம இருந்தா, அதனால் அந்த வீடியோ எப்படியாவது கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சேன். நம்ம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்குங்க. அந்த கதையில் நம்மளுக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குங்கிற கவலையாக தான் இருந்துச்சு. இந்த யூடியூப் எப்படின்னா நம்ம வீடியோ போடலைன்னு வச்சுக்கோங்களேன், வாட்ச் டைம் குறைஞ்சிட்டே இருக்கும். குறைஞ்சிக்கிட்டே இருந்தால் நம்ம கஷ்டப்பட்டு பார்க்க வச்சது வாட்ச் டைம்லாம் குறைஞ்சி போதே அப்படின்னு ஒரு கவலையாகவும் இருந்துச்சு. குழந்தைக்கு நம்ம சரியில்லையே அப்படிங்கிறது அந்த கவலை வேறு இருந்துச்சு. நம்மளுக்கு முதல்ல வீடு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு சரியான பிறகுனா மனசும் திருப்தி ஆயிரும் அப்படின்ட்டு நான் வீடியோ போட முடியாமையே ஆயிட்டு. கடைசியில் சரி அப்படின்ட்டு அப்போ தாங்க யோசித்து பார்த்தேன், மற்றவங்களாம் எப்படி தான் வீடியோ போடுறாங்களோ, சிலவங்களுக்கு ரொம்ப ஹாஸ்பிட்டல்லாம் வச்சுருந்து அதெல்லாம் எடுத்து வீடியோவாக போடுவாங்க, அப்போ எப்படி தான் இவங்க போடுறாங்க அப்படின்னு நினப்பேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, அது போடாமல் இருந்துட்டால் வாட்ச் டைம் குறைஞ்சி போயிடுது. அதுக்கு முன்னால் கஷ்டப்பட்டதெல்லாம் நம்மளுக்கு அப்படியே வீணாக போயிடும். அதனால தான் அவங்க உடம்பு சரியில்லாட்டாலும் எப்படியாவது வீடியோ கொடுத்துடணும் அப்படின்னு இந்த யூடியூப்பில் போட்டுட்ருக்காங்க. ஏதோ அவங்க ஒரு தேவைக்காண்டி போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறது இப்போ தான் எனக்கே புரியுது. அதனால் எல்லாருக்குள்ளேயும் ஒவ்வொரு கஷ்டம் இருந்தாலும் நம்ம பண்ணுற முயற்சியை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோலாம் போட்டுட்ருக்காங்கன்னு எனக்கே புரிஞ்சிச்சு. அதே மாதிரி விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிற மாதிரி நம்ம இனிமேல் எப்படியாவது தொடர்ந்து ம வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும்.
இது வந்து எத்தனை புள்ளி கோலம்னா பத்தொம்போது புள்ளி ஒன்று முடிய நேர் புள்ளி தாங்க. இந்த கோலம் ரொம்ப ஈஸி. இந்த கோலம் நான் எப்படி போடுறேன்னு கொஞ்சம் தெரியலை இந்த இடத்துல அப்படின்னா ரிவைண்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பொங்கலே முடிஞ்சிட்டு என்னடா பொங்கல் கோலம் எப்படி போட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தை மாதம் கடைசி வெள்ளி எல்லோரும் பொங்கல் விடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த தை மாதத்துல எந்த வெள்ளினாலும் சரி செவ்வாய்க்கிழமனாலும் சரி, நீங்கள் அந்த தை மாதம் குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் விடும் போது இந்த பொங்கல் கோலம் போட்டு போங்க. இதுலேருந்து நம்ம கஷ்டம் எல்லாமே தீர்ந்துடட்டும். நம்ம பிரச்சனை, சிலவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், சிலவங்களுக்கு வீட்டில் சண்டையாக இருக்கும், இல்லைன்னா ஒரு பண கஷ்டம் தீரவே மாட்டேக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே முதல்ல குல குலதெய்வத்தை கும்பிடுங்க. குலதெய்வத்துக்கு போய் இந்த தை மாதத்துல எப்படியாவது உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கோ அப்போ போய் பொங்கல் விடலாம் அப்படின்னா பொங்கல் விட்டுட்டு வந்துடுங்க. இந்த தை மாதத்துல குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் விட்டு வர்றது ரொம்ப உகந்த நாளுங்க. பொங்கலே விட முடியல, லீவே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக ஃபேமிலியாக போய் நம்ம சாமியாவது கும்பிட்டு வந்துடுங்க. உங்களால் முடிஞ்ச காணிக்கையோ பூவோ மாலையோ ஏதாவது ஒன்று வாங்கி போட்டு வாங்க. இந்த இந்த தை மாதம் பொங்கப்பானை பொங்குற மாதிரி நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் நீங்கள் இனிமேல் சந்தோஷம் எல்லாமே பொங்கி வரணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் குலதெய்வ கோயிலை போய் கண்டிப்பாக கும்பிட்டு வாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் யாருமே ச போகலை, நான் இது வரைக்கும் நான் தை மாதம் பொங்கலோடலாம் போகல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லோரும் இந்த தை மாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. செவ்வாயோ வெள்ளியோ போய் பொங்கல் இட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் போயிட்டு வாங்க. எவ்வளோ தான் சாமி கும்பிட்டாலும் நம்மளுக்கு கஷ்டம் தீர மாட்டேக்கு, நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடு அப்படின்லாம் நினைப்பீங்க. நம்மளுக்கு எவ்வளோ தான் கஷ்டம் வரட்டுங்க. நானே இப்போ உடம்பு சரியில்லாமல் வரும்போது எதுவும் வந்துடக்கூடாது, அப்படி ஏதாவது ஆபத்தாக எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே நம்ம சாமியை கும்பிட கும்பிட அந்த பெரிய ஆபத்துலேருந்து கொஞ்சம் சின்னதாக முடிகிற மாதிரி கடவுள் நிஜமாலே இருக்கார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. அந்த மாதிரி நம்மளுக்கு பெரிய ஆபத்து வரனதை நம்ம வந்து கொஞ்சம் காப்பாற்றிக்கலாம் சாமி நம்ம கும்பிட்றதுனால. ஏன்னா நீங்களே யோசித்து பாருங்களேன், நம்ம இன்னைக்கு தூங்கிட்டு நாளைக்கு எழும்புறது நம்ம கையில் இல்லை. எத்தனை பேரும் போகிற இடத்துல ஆக்சிடெண்ட்டு அது இதுங்காங்க. ஆனால் இது வரைக்கும் நம்மளை ஏதோ ஒரு சக்தி நம்மளுக்கு வந்து உற்சாகமாக நம்ம எழும்பதுக்கு, காலை வேலையை முடிக்கிறதுக்குன்னு நம்ம எப்படியோ எழும்பி நம்ம வேலையெல்லாம் செய்கிறோம். அப்படி தூங்கி எந்திக்கிறதே நம்ம ஒரு சக்தினால தான் முடியுது அப்படின்னு நினைக்கும் போது, அதாவது நம்மளோட இறப்பு நம்ம கையில் இல்லை. ஆனால் நம்ம வந்து நன்றி சொல்கிறதே கிடையாது கடவுளுக்கு. அந்த இதுக்காண்டியாவது க குலதெய்வத்துக்கு போய் நம்ம இவ்வளோ காலம் இவ்வளோ இவ்வளோ இது நோய் இல்லாமல் நம்மளை நல்லா வச்சுருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. இது இதுக்கு முன்னாடி எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இனிமேல் எனக்கு கஷ்டம் எதுவுமே நான் தாங்கக்கூடிய அளவுக்கு இருந்தால் போதும், தாங்க முடியாத அளவுக்கு எனக்கு தராத அப்படிங்கிற மாதிரி நம்ம கடவுள்கிட்ட நன்றி சொல்லிட்டு வேண்டிட்டு வரணும்.
சிலவங்களுக்கு குழந்த இல்லை, கல்யாணமே முடியலை அப்படின்னு ரொம்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை வந்து சாமிக்கிட்ட வேண்டிட்டு, குலதெய்வம் தாங்க முக்கியம். குலத்தை காக்கிறது குலதெய்வம். அதனால் இந்த தை மாதத்துல கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் விட முடிஞ்சால் பொங்கல் விட்டு நிம்மதியாக சாமி கும்பிட்டு வாங்க. இனிமேயாவது நம்மளுக்கு எல்லாமே செல்வ வளம், நோய் எதுவுமே வராமல் நம்மளுக்கு உடம்பு ஹெல்த்தியாக இருந்தால் போதுங்க, எல்லா பிரச்சனையுமே நம்ம தாங்கிக்கலாம். அதனால் முதல்ல நம்ம உடம்ப கவனிக்கணும், அதுக்கு பிறகு நம்ம உழைப்பை கொடுக்கணும். அதுக்கேற்ற ஊதியத்தை கடவுள் கொடுப்பாரு. அதனால் அதெல்லாம் எனக்கு சரி பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி நம்ம தெய்வத்துக்கிட்ட சாமி கும்பிட்டு வருவோம். இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி எல்லா பிரச்சனையும் நம்மளுக்கு கடந்து போகட்டும் அப்படின்னு நினச்சி நீங்கள் தெய்வத்துக்கிட்ட சாமி கும் கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். இனிமையாவது நம்ம வாழ்க்கையில் எல்லா செல்வமும் வளமும் பொங்கி வரணும்னு சொல்லி இந்த பொங்கல் கோலத்தை உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். இது எப்படின்னா நாலு திசைக்கு நாலு பொங்க பானை வர மாதிரி, நாலு திசையும் நம்மளுக்கு பொங்கி வரணும் அப்படிங்கிற மாதிரி நான் பொங்கல் பானை போட்டிருக்கேன். இது நல்லா இருக்கா எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வாழைப்பழம் நாலு பக்கம் போட்டிருக்கேன். இந்த வாழைப்பழம் எப்படின்னா அந்த கோலத்துக்கு இந்த வாழைப்பழம் டிசைனே கிடையாது. நானாக தான் யோசித்து இந்த பொங்க பானைக்கு நம்ம வந்து வாழைப்பழம் வச்சுலாம் சாமி கும்பிடுவோம்ல, அதனால் வாழைப்பழமும் வரைஞ்சிருவோம். விளக்கும் வரைஞ்சோம்னா விளக்கு வாழைப்பழம் பொங்க பானைங்கும் போது பார்க்க நல்லாயிருக்கும். இந்த கோலத்தில் நடுவில் பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக் இருக்கும். இந்த ஸ்வஸ்திக்குங்கிறது செல்வ மகள் வீட்டுக்கே வர மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கறது, அது ஒரு சக்தி. ஸ்வஸ்திக்கை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஒரு வெற்றி, எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி வெற்றி வாய்ப்பு தரக்கூடியது ஸ்வஸ்திக். அதனால் கோலம் போடும்போது எப்போதும் ஸ்வஸ்திக் போட்டிங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், ரொம்ப நல்லது. அதனால் இந்த கோலத்தில் நடுவில் ஸ்வஸ்திக் வரும். எல்லா செல்வ வளமும் வளர்ச்சியும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ஸ்வஸ்திக் போட்டு இந்த பொங்க பானை. அதனால் உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் எல்லா நோயும் தீர்ந்து உடலும் மனமும் நல்லபடியாக வரணும் அப்படின்னு இந்த தை பொங் தை மாதம் உங்களுக்கு பொங்கல் அன்னைக்கு போடணும்னு பார்த்தேன், ஆனால் முடியலை. இந்த தை மாதம் உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தி ஆகணும், எல்லா கஷ்டமும் போகணுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த கோலம் பிடிச்சிருக்கா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி யாரெல்லாம் நாங்கள் வருஷம் வருஷம் குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் விடுவோம் அப்படிங்கிறவங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். இதை பார்த்த பிறகு நான் இப்போ தான் குலதெய்வத்துக்கு போய் தை மாதம் பொங்கல் விட போகிறேன் அப்படிங்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோலம் பிடிச்சிருக்கான்னு லைக் பண்ணுங்கள். இந்த கோலத்தில் ஒரு ட்விஸ்ட்டுங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கோலம் போட்டுக்கிட்டே இருந்தேன். இது வந்து ஒரு சாயங்காலம் வேளை போட்டேன். உடனே ஒரு அஞ்சு மணி அஞ்சரை ஆகிட்டு எல்லாத்துக்கும் கலர்லாம் போட்டேன். அது பிறகு நான் என்ன செஞ்சேன், நடுவில் மட்டும் ஸ்வஸ்திக் போடலை, சரி வந்து போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு காப்பி போட போயிட்டேங்க. காப்பி போட போயிட்டு வந்து பார்க்கேன், ஒரே மழை பெஞ்சிட்டுங்க. மழை பெஞ்சு கோலத்தை பூரா ஒரு சைடாக அழிச்சிட்டு, அடக்கடவுளே நாளைக்கு பொங்கல் அதுமா போகி பண்டிகை இது. பொங்கல் அதுமா நம்ம இந்த கோலம் வெளியிடலான்னு பார்த்தா மழை பெஞ்சு அவ பாதி இது அழிச்சிட்டேன். என்னடா செய்ய அப்படின்னா நம்ம என்ன செய்ய அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் என்னடா செய்யன்ட்டு நான் அவ்வளோத்தையும் பெருக்கிட்டேங்க. பெருக்கிட்டு திரும்ப அந்த அச்சு அந்த இதில் அப்படியே இருந்துச்சு. உடனே கையிலேயே வரைஞ்சி கொடுத்துருவோம் நேரம் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி கையிலேயே வரைஞ்சேங்க. அந்த படத்தை பார்த்து புள்ளிலாம் வைக்காம கையிலேயே வரைஞ்சிட்டேன். கையிலேயே வரைஞ்சி பொங்க பானை ஃபுல்லாக முடித்து கோலம் முடித்து பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. பாருங்களேன், நம்ம வந்து என்ன தான் நம்ம எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சி ஒரு விஷயத்த இருந்தோம்னா அது எப்போ முடியணுமோ அது அப்போ தாங்க முடியுது. அந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன வேண்டுதல் கடவுளுக்கு வச்சாலும் கடவுள் வந்து நம்மளுக்கு எப்போ தரணும்னு நினைக்கிறாரோ அப்போ கண்டிப்பாக அது யார் தடுத்தாலும் நம்மளுக்கு தர விடாமல் ஆக்க மாட்டார். கடவுள் நினச்சார்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த விஷயம் நடக்கும். அதனால் நம்பிக்கையாக நீங்கள் இந்த தை மாதம் இந்த வ புது வருஷத்தில் இந்த மாதத்துல கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு போய் உங்கள் குறைகளெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி இந்த வீடியோ கொடுத்துடணுன்னு சொல்லி இன்றைக்கி தாங்க என்னால் இது முடிஞ்சிச்சு. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த அன்னைக்கு தாங்க என் மகளே ஸ்கூலுக்கு போயிருக்கா. இனிமேல் எல்லாமே சரியாக வரும் அப்படின்னு நினச்சி நான் இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடணும்னு இருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறவங்க லைக் பண்ணிக்கோங்க. இனிமேல் என்ன வீடியோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் தொடர்ந்து நான் வீடியோ போடுறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் குலதெய்வ கோயிலுக்கே போகலை அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை நம்பிக்கை விதமாக எல்லோரும் இந்த வருஷம் குலதெய்வ கோயிலுக்கு போய் நம்ம நன்றி சொல்லிட்டு வருவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.